சிக்கலில் முருகர் வேல் வாங்கிய அந்த காட்சிக்கு உங்களை நான் கூட்டிட்டு போறேன், வாங்க. கந்த சஷ்டி இரவு ஐந்தாம் நாள் சிக்கலில் பிரபஞ்சத்தின் சக்தியை தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொண்டு சிக்கலில் பார்வதியை நோக்கி கடும் தவம் இருக்கிறார் முருகர். தன் மகனின் கடுந்தவத்தை கண்டு வேலை உற்பத்தி செய்து கொண்டு வருகிறாள் அன்னை பார்வதி. சிவபெருமான் கொடுத்த அந்த வேலை சக்தி வேலாக, வீர வேலாக, ஞான வேலாக, வெற்றி வேலாக மாத்தி தன் மகன் முருகர் கிட்ட கொடுக்குறாங்க. முருகர் வாங்கின அடுத்த நொடி செப்ப திருமேனி எல்லாம் சிவக்குது. இந்த பிரபஞ்சம் புத்துயிர் பெறுகிறது. முருகப்பெருமான் அந்த வேலை வாங்கின அடுத்த நொடி திருச்செந்தூரை நோக்கி பயணிக்கிறாரு. கடல் அலைகளோட, இயற்கையின் ஒலிகளோட, மேலத்தாளங்களோட வெற்றி வேல் வீரவேல் என்று முரசை முழங்கிக் கொண்டு இந்த சூரசம்ஹாரம் போர் திருச்செந்தூரை நிறைவு பெறுகிறது.